ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா மரங்களை ஃபுல்லாக மழைக்கு முன்னால் கவாத்து அடிச்சிருந்தோம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லா மரங்களுமே காய்ப்பு எடுத்திருக்கு. சில மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு மொட்டு எல்லாமே இருக்குது. நம்ம கொய்யா மரங்களை வந்து ஒரு 3 வகையான காரணங்களுக்காண்டி நம்ம வந்து கவாத்து பண்ணியிருந்தோம். அதில் முதல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொய்யா மரங்களில் சில மரங்களில் வந்து வெள்ளை அசுவினி நோய்ங்கன்னு சொல்லி இலைகள் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக நோய் வாய்ப்பட்டு இருந்துச்சு. அது 1-2 மரங்கள் இருந்தது. இருக்க எல்லா மரத்துக்கும் பரவிடக்கூடாதுங்கிறக்காண்டி முதல் காரணமாக நம்ம கவாத்து பண்ணோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது மரங்கள் வந்து ஓரளவுக்கு மேலே ஹைட் போயிட்டால் காயோட சைஸ் வந்து குறையுது. அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு காய்களை பறிக்கிறதுக்கும் போதுமான இது இல்லாத காரணத்தினால நம்ம வந்து மரங்களை கவாத்து பண்ணோம். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபீல்டில் நம்ம உழவு ஓட்டி கிட்டத்தட்ட 8 மாதம் முடிஞ்சிச்சு. இந்த ஃபீல்டில் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோளம் விதைச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 5 அறுப்பு அறுவடை பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உழவு ஓட்டிட்டு இந்த டைம் வந்து கோயஃபஸ்ட் ஒன்றுன்னு ஊனியிருக்கோம். அதுக்காக உழவுக்காகவும் மெயினாக நம்ம கவாத்து பண்ணியிருந்தோம். தற்சமயம் பார்த்திங்கன்னா இதில் ஃபீல்டில் பாதி இடங்களில் வந்து நம்ம கோயஃபஸ்ட் ஒன்றுன்னு வந்து விதை ஊனியாச்சு, தண்ணீர் விட்டாச்சு. பேலன்ஸ் உள்ள இடங்கள் வந்து பார் போடுறதுக்குள்ளே மழை வந்த காரணத்தினால நம்ம பார் போடலை. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடங்களில் வந்து வெயில் அதிகமாக இருக்குங்கிற காரணத்தினால தான் நம்ம வந்து ஆடுகளுக்கு மெயினாக கோயஃபஸ்ட் ஒன்னைன் வந்து நம்ம முக்கியமாக கொடுக்கறதுனால இந்த ஃபீல்டில் வந்து கோயஃபஸ்ட் ஒன்னைன் போட்டால் நல்லா அறுப்புக்கு வருங்கிறதுனால தான் நம்ம இதில் கோயஃபஸ்ட் ஒன்னைன் போட்டிருக்கோம். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா மரங்களுமே எந்த டேமேஜுமே கிடையாது. முறையான அருவாள் வச்சு கட் பண்ணோம். அதில் எல்லா கிளைகளுமே நல்லா தளிர் எடுத்திருக்கு. அது போக பார்த்திங்கன்னா கிளைகள் எல்லாமே அந்த டயத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சதுனால எந்த கிளைகளுமே டேமேஜ் ஆகலை. இலைகளும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா நம்ம வெட்டின இடங்களில் ஃபுல்லாக நெருக்கமாக அடுக்கு இலை அளவில் எல்லாமே நல்ல முறையில் துளிர்.